வாடகைக்கு காதலர் அல்லது காதலியை ரூபாய் 5000 முதல் 10,000 வரை ஒரு மணி நேரத்திற்கு அமர்த்தி கொண்டு அவருடன் பார்க், பீச், சினிமா, ஷாப்பிங் போகலாம். ஆனால் அவர்களை தொடக்கூடாது. இதற்காக சீனாவில் தனியாக ஒரு இணையதளம் மற்றும் அப்ளிகேஷன் இருக்கிறது. சீனாவில் இந்த பழக்கம் வெகுவாக அதிகரித்து வருகிறதாம். இந்திய குடிமகன்களுக்கு aadhar அட்டை மிக முக்கியமான ஒன்று. பிறந்த குழந்தைகளுக்கு aadhar அட்டை 5 வயது வரை online இல் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு பெற்றோர் aadhar அட்டை மற்றும் குழந்தைகள் பிறப்புச் சான்றிதழ் அவசியம். சென்னையில் நடந்த திரைப்பட தயாரிப்பாளர் சங்க ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. படங்களின் தயாரிப்பு செலவை குறைக்க முன்னணி நடிகர்களுக்கு சம்பளத்தை குறைப்பது, சிறிய பட்ஜெட் படங்களை காண மக்களை தியேட்டருக்கு வரவழைப்பது, டிஜிட்டல் தொலைக்காட்சி உரிமைகளுக்கு நல்ல விலை பெறுவது, 8 வாரங்களுக்கு பிறகே OTTயில் ரிலீஸ் செய்வது போன்ற நடைமுறைகளை கடைபிடிக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த மதத்தினர் மனதையும் புண்படுத்தும் வகையில் பேசக்கூடாது. மத வழிபாட்டு தலங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது. தனி மனிதர் மீது தரக்குறைவாக பேசுதல், தாக்குதல் கூடாது. குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் கூட்டம் நடத்தக்கூடாது என்பது போன்ற அறிவிப்புகளை வெளியிட்ட தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதிகளை மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் BJP வட மாநிலங்களில் பெரும் வெற்றி பெற்றாலும் 5 தென் மாநிலங்களில் உள்ள 129 தொகுதிகளில் வெறும் 29 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளதாக ஜி மற்றும் மேட்ரிஸ் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் கூறியுள்ளது. தேர்தல் விதிகள் மாற்றம் செய்யப்பட்டு தபால் ஓட்டுகள் பயன்படுத்துவதற்கான வயது உச்சவரம்பை 80லிருந்து 85ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இனி 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலிருந்து தபால் ஓட்டுகள் மூலம் வாக்களிக்கலாம்.
மன்னார் வளைகுடா கடலில் அரிய வகை பறக்கும் மீன்கள் வலையில் சிக்கினால் கடலில் மீண்டும் விட்டுவிடுமாறு மீனவர்களிடம் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பழக்கத்தை தடுக்காமல் தமிழக அரசு ஊக்குவிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக பேச்சுவார்த்தைக்கு நேரம் ஒதுக்கியும் விசிக நிர்வாகிகள் வராததால் பரபரப்பு. நாட்டையே அதிர வைக்கும் பெங்களூர் குண்டு வெடிப்பு, டெல்லியில் இருந்து வந்த ரிப்போர்ட், பரபரக்கும் தமிழகம். தமிழகம் முழுவதும் நாளை போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், எதையும் எதிர்கொண்டு சமாளிக்கலாம் என்று நம்பிக்கை ஏற்படும். ரிஷபம், தாய் தந்தையர்கள் நம் நல்லதுக்குத்தான் எதையும் சொல்வார்கள் என்று நம்புங்கள். மிதுனம், உங்கள் முயற்சியால் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். கடகம், குடும்பத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து முடிவுகள் எடுப்பது நல்லது. சிம்மம், நமக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்புங்கள். கன்னி, நீங்கள் தவறாக நினைத்து விலக்கிய ஒருவர் உண்மையை கூறி உங்களுடன் இணைவர். துலாம், போட்ட பணம் போச்சு என்று நினைத்த மூலதனம் மூலம் பணம் வரும். விருச்சிகம், நல்லபடியாக முடித்துவிடலாம் என்று நினைத்த காரியம் இழுபறியாகும். தனுஷு, பெற்றவர்களை நினைத்து வருத்தப்பட வேண்டி வரும். மகரம், வீட்டை அழகுபடுத்த வேண்டும் என்று தேவையற்ற செலவு செய்வீர். கும்பம், எல்லோரிடமும் அன்பாக பேசி காலத்திற்கேற்ப நடப்பது நன்மை தரும். மீனம், எந்த ஒரு முதலீட்டை செய்யும் முன்னர் அதை பற்றி நன்கு அறிந்து செயல்படவும்.